அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நிகழ்வுல நம்ம வந்து நமது பாட்டிமார்களை குறித்து பாட்டிமார்களை குறித்து என்ன பார்ப்போம் இன்றைக்கு ஒரு மருத்துவமனைக்கு அதுவும் குறிப்பாக ஆயுர்வேத மருத்துவமனைக்கு நிறைய நோயாளிகள் எதற்காக அணுகிறார்கள் என்றால் மூட்டு எலும்பு தேய்மானத்திற்காக உடலில் எலும்பு சத்து குறைவிற்காக அதிக நோயாளிகள் நாடுகிறாங்க அதிலும் குறிப்பாக இந்த பெண்கள் அதிக அளவு இந்த மூட்டெலும்பு தேய்மானத்தினால பாதிக்கப்படுறாங்க ஏன் நம்ம வந்து ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்பாக இது போன்று இருந்ததா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய அனுபவத்துல கூட நான் படிக்கிற காலத்துல இந்த மூட்டலிம்பு தயமானத்திலான வரக்கூடிய பெண்கள் குறைவாக தான் இருந்தாங்க ஆனா இது நாளுக்கு நாள் அதிகரித்துட்டே வருது இது எதனால இது மாதிரி ஏற்படுகிறது இன்னொன்னு அச்சிகிட்ட கோளாறு கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி தொந்தரவுனாலையும் மிக முக்கியமாக உடல் வருமன் அப்படிங்கிறதுனால நிறைய நோ பெண்கள் வராங்க முக்கியமா ஆண்களும் இருக்காங்க பெண்கள் அதிக அளவு இதை கேட்குறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா நான் சொல்லுவது மட்டுமே காரணம் இல்லை நிறைய காரணங்கள் இருக்கு உணவு நம்ம சரியா எடுத்துக்கிறது கிடையாது சத்தான உணவாக எடுத்துக்கிறது கிடையாது உடல் உழைப்பில் ஈடுபடுறது கிடையாது ஆரோக்கியத்துக்கு வழிகாட்டியா அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லி வச்ச எந்த முறையும் நம்ம பின்பற்றுறது கிடையாது மிக முக்கியமாக என்ன தேச்சு யாருமே குளிக்கிறது இல்லை யார் வீட்லேயும் மாவு அரைச்சி கையில் அரைச்சி சாப்பிட்றது இல்லை யார் அம்மி இல்ல ஆட்டுக்கல் இல்லை யாருமே வந்து இன்னைக்கு குளிரொட்டி பெட்டியில் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சாப்பிட்றாங்க இது மாதிரி நிறைய இயற்கைக்கு மாறாக நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம் அதெல்லாம் கூட இருக்கும் இல்லைன்னு சொல்லவில்லை ஆனா நம்ம பாட்டிமார்கள் ஒரு விஷயத்தை பின்பற்றி வந்திருக்காங்க அந்த பின்பற்ற வந்த விஷயத்த ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம வளக்கொழிந்து போன முறையாக புறக்கணிச்சிட்டோம் அது என்ன கெட்ட பழக்கமா அப்படின்னு அது கெட்ட பழக்கம் கிடையாது ஆக்கலாம் அது அந்த காலத்துல ஒரு அஜீனத்தை போக்குவதற்காக உடல் சத்துக்காக ஒரு சுரப்புகளை தூண்டுவதற்காக பின்பற்றப்பட்ட ஒரு முறையை இன்னைக்கு நம்ம கெட்ட பழக்கம் அப்படின்னு புறக்கணிச்சு வச்சைப்படுத்திட்டோம் எதனால அது கெட்ட பழக்கம்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா அதில் பயன்படுத்தப்பட்ட பொருள் யாது அப்படிங்கறது கண்டறிந்துதான் நம்ம அது கெட்ட பழக்கமா நல்ல பழக்கமா அப்படிங்கறத சொல்லணும் என்ன இவ்வளவு விஷயம் என்ன என்ன அது கெட்ட பழக்கம்னு உங்களுக்கு நேரம் தோண்டி இருக்கும் தாம்பூலம் தரித்தல் தாம்பூலம் தரித்தல் அப்படிங்கிறது வெத்தலை பாக்கு போடுறது அப்படிங்கிறது தான் நான் அந்த விஷயத்த சொல்றேன் இன்னைக்குள்ள இளைஞர்கள் ஒரு வெத்தலை பாக்கு போட்டாங்க இல்ல ஒரு நடுத்தர வயது வெத்தலை பாக்கு போட்டாங்க வெத்தல பாக்கு போடுறதுனால நிறைய உபத்திரவங்கள் வந்தது குறிப்பாக கன்னத்துல வாயில புற்றுநோய் வந்தது அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க எங்களுடைய முன்னோர்களும் இருக்காங்க அது மாதிரி ஏன் எப்படி வெத்தலை பாக்கு போட்டதுனால எப்படி புற்றுநோய் வரும் ஆனா அப்படி ஒரு புற்றுநோய் வரக்கூடிய ஒரு ஒரு முறையை எப்படி வந்து ஆயுர்வேதம் அறிவுரைப்படுத்தும் அறிவுரைவா வழங்கும் ஆயுர்வேதம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை வழங்குவதற்கு உள்ளது தானே அதைப்படி வந்து ஒரு வெத்தலைப்பாக்கு முறையை வந்து அஹ் புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வெத்தலைப்பாக்கு முறையை வந்து எப்படி மக்களுக்கு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் அப்படின்னு பார்க்க போறீங்க அப்படின்னா அதில் புகையிலையை பயன்படுத்தினால் மட்டும்தான் புற்றுநோய் வரும் நம்ம பாட்டிமார்கள் புகையிலையோட போடுவாங்க புகையிலை போடக்கூடாது புகையிலை பத்திரம் சான்ஸ்கிர சொல்லியிருக்காங்க புகையிலை பயன்படுத்தக்கூடாது புகையிலை மைண்டை மழுக்கும் அதாவது மனதை மழுக்கும் சிந்தனை திறனை மேம்பட விடாது பல்வேறு உபத்திரவங்கள் புகையினால ஏற்படுது அப்படிங்கிறது ஆயுர்வேதம் சொல்றது அது ஒரு விதமான திரவியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க மருந்துக்காக வேண்டாம் ஆயுர்வேத மருத்துவரின் அறிவுரைப்படி மருந்துக்காக வேண்டாம் வழிக்காக சில விஷயங்களை பயன்படுத்திக்கலாம் இல்லையே அன்றாடம் பயன்படுத்தக்கூடாது புகையிலையை பயன்படுத்தக்கூடாது ஆனா புகையில போட்டு நீங்க பாக்கு போட்டுட்டு போடுறதே முறையே தப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க ரொம்ப தப்பான ஒரு விஷயம் இருக்கலாம் தாம்பூலம் தரித்தல் அப்படிங்கிறது உணவு உண்ட பின்பு தாம்பூலம் தரித்தால் நல்ல உணவு ஜீர்ணமாகும் சுரப்பிகள் தூண்டப்படும் இதன் மூலமாக நீங்க எந்த உணவு உண்டிருந்தாலும் நன்றாக ஜீரணம் ஆயிடும் அதில் மிக்ஸ் பண்ணக்கூடிய அதில் கலக்கக்கூடிய ஒரு சுண்ணாம்பு அப்படிங்கிற ஒரு ஒரு வெள்ளை கலந்த திரவம் வந்து ரொம்ப கம்மியா ஒரு புளி சேர்த்துப்பாங்க அந்த சுண்ணாம்புனால அக்கால பாட்டிமார்களுக்கெல்லாம் அந்த மூட்டுக்கொழி வராமல் இருந்தாங்க நல்லா உழைச்சாங்க எல்லா வேலையும் செஞ்ச முடிஞ்சது அன்னைக்கு மிக முக்கியமாக இந்த வயலில் வேலை பார்ப்பவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த வெத்தலையை போட்டவனா நல்லா வேலை பார்ப்பாங்க இல்லாம இல்லாமல்லாம் வெத்தலை பாக்குறது கொடுத்தாலே இப்போது நல்ல வேலை பார்க்குறவங்களா இருக்காங்க ஒரு உடலுக்கு ஊட்டச்சத்தை அதாவது ஒரு சக்தியை கொடுக்குது ஆனா அதுக்காக எப்போதும் இப்போ இது மாதிரி ஒரு விஷயம் அமிர்தமே ஆனாலும் அளவுக்கு மீறினாலும் அமிர்தமே நஞ்சு அப்படிங்கிற ஒரு தமிழ் சொல்லாடல் படி அஹ் எல்லாருந்தாலும் அளவாக தான் இருக்கணும் அதுக்காக அதை கூட பயன்படுத்திருக்கக்கூடாது அதுக்கு தாம்பூலம் தரித்தல் எப்படிங்கிறத ஆயுர்வேதம் தனியா ஒரு ஒரு பெரிய வரையறையை வழங்கியிருக்கு ஆயுர்வேதத்துல இப்படிதான் நீங்க தாம்பூலத்தை போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வெத்தலைய வந்து நுனியை எடுத்துடணும் மேல் பகுதியின் கீழ்ப்பகுதியை கிள்ளிடணும் மேல் பகுதியின் கீழ்ப்பகுதியும் உடலுக்கு உகந்தது இல்லை காம்பையும் கீழ்ப்பகுதியும் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மேல் பகுதியை நோயும் கீழ்ப்பகுதி பாவம் சொல்லியிருக்காங்க பாவம்னா நீங்க அதாவது பயன்படுத்தினா உடலுக்கு உபாதையா ஆயிடும் அப்படிங்கிறாங்க ரெண்டையும் கிள்ளிட்டு அது எவ்வளவு அளவு எடுக்கணும் அதுக்கான வரையறை எவ்வளவு ரேஷியோ அப்படிங்கிறது மக்கள் ஆயுர்வேதல சொல்லியிருக்காங்க உதாரணத்துக்கு நூற்றில் ஒரு பங்கு அளவு சுண்ணாம்பு சிறுதொழி அளவு அதுக்கு அதிகமாக வெற்றலை வெற்றலை அதிகம் அதுக்கு அடுத்தபடியாக கொட்டைப்பாக்கு சீவல் சொல்லக்கூடிய கொட்டைப்பாக்கு அதுக்கு தா கீழே சுண்ணாம்பு அதிகமாக வெத்தலையும் அதுக்கு நடுத்தரமாக கொட்டைப்பாக்கும் அதுக்கு கீழே சுண்ணாம்பும் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தொண்ணூத்தாறு மடங்கு வெத்தலை பதினைஞ்சு மடங்கு குட்டைப்பாக்கு ஒரு மடங்கு சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க இந்த மாதிரி இந்த மாதிரி எழுதுனா நல்ல செவன் செவந்த நேரத்தில் வரும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க இத மென்னு உண்ணும் பொழுது அதற்கும் ஒரு வரையறையை வழங்குறாங்க ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க அது என்னன்னு கேட்டீங்கன்னா மென்னு விழுக்கும் பொழுது முதலில் வரக்கூடிய திரவத்தை துப்பிவிட வேண்டும் அது உடலுக்கு உகந்ததில்லை அது துப்புன பிறகு மீண்டும் என்னும் பொழுது அடுத்தபடியாக வரக்கூடிய திரவத்தை துப்பிவிட வேண்டும் அது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அடுத்தபடியாக கடைசியில வரக்கூடிய அந்த திரவத்தை மென்று விழுங்கும் பொழுது அது அமிர்தத்துக்கு ஒப்பானது அப்படின்னு எழுதியிருக்கா நான் சொல்றது நல்லா நோட் பண்ணிக்கோங்க குறிப்பெடுத்துங்க தாம்பூலம் தரித்தல் அப்படிங்கிறது மூணே மூணு மட்டும்தான் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு அவ்வளவுதான் வேற எதுவும் கிடையாது கட்டாயம் புகையிலே மிக்ஸ் பண்ணீங்கன்னா கட்டாயம் சாப்பிடக்கூடாது அது உடல் ஆரோக்கியத்துக்கு முற்றிலும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதனால இந்த மூணையுமே எப்ப போடணும் அப்படிங்கறது ஆயுர்வேதம் வழங்குது கட்டாயம் உணவு உண்ட பின்புதான் எடுத்துக்கணும் மதிய வேலையை மட்டும்தான் ஒரு வேலையிலேயே எடுத்துக்கணும் தாம்பூலம் தரித்தது அப்படிங்கறத தாம்பூலம் தரித்ததை பழக்கமாக கொண்டால் அதுக்கும் ஆயுதம் என்ன சொல்லிக்கிறது அப்படின்னா அதற்காக உபத்திரவங்கள் என்னென்ன ஏற்படும் அதிகமாக உட்கொண்டால் என்னென்ன உபத்திரவங்கள் ஏற்படும் அப்படிங்கறது ஆயுர்வேதம் வழங்கியிருக்கு அது உடல் சோர்வு இரத்த சோகை உடல் சோர்வு இரத்த சோகை வாய்ப்புண் இது மாதிரி தொந்தரவுகளாம் அதிகமாக எடு அதிகமாக தாம்பூலம் உண்டால் அதனால வரக்கூடிய உபத்திரவங்களாக பதிவு பண்ணியிருக்காங்க அதனால இந்த புகையிலை அற்ற தாம்பூலம் தரித்தல் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை கொடுக்கும் இன்னைக்கு எல்லாமே வந்து பாக்கு அப்படின்னு வெவ்வேறு நிறைய விதமான பாக்குகள் போயிட்டாங்க ஆனா இந்த தாம்பூலம் தெரித்து இந்த மூணும் மிக்ஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வயது மட்டும் தான் பயன்படுத்துறாங்க இதை நான் இங்க பதிவு பண்ணல அப்படின்னா ஆயுர்வேதத்துல சொல்லியிருக்கு அப்படிங்கறத நான் இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன் இதை பதிவு பண்ணல அப்படின்னா இன்னும் ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல இந்த பாக்கு போறது அப்படிங்கிற கெட்ட கெட்ட பழக்கம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும் வைக்கலாம் கிடையாது இந்த மூணுமே மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா மறுபடியும் மட்டும் மீண்டும் மீண்டும் சொல்றேன் வெற்றலை கொட்டைப்பாக்கு சுண்ணாம்பு இது மூன்றுமே எடுத்துக்கொண்டால் ஜீரண சக்தி மேம்படும் சுரப்பிகள் தூண்டப்படும் தாதுக்கள் மேம்படும் உடலுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆயுர்வேன் அதனால உணவு உண்ட பின்பு மதிய வேளையில் தாம்பூலம் தரித்து ஆரோக்கியமாக வாழ்வோம் நன்றி வணக்கம்